கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. கிறிஸ்து பிறப்பு காலம் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி. இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை அருளோடும் ஆசீரோடும் நிறைவான அமைதியில் வாழ, இறைவனுடைய கிருபையை பெற்று வாழ புதிய ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்ற நம் ஒவ்வொருவருக்கும் நம் நிலையை அறிந்து கொள்ள இன்றைய வார்த்தையானது அழைப்பை விடுக்கின்றது. நாம் எப்படிப்பட்ட கிறிஸ்தவ வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிறிது ஆழமாக சிந்தித்து பார்க்க அழைப்பை விடுக்கின்றது. நாம் கிறிஸ்துவோடு இணைந்து நிலை வாழ்வின் சொந்தக்காரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா, அல்லது ஆண்டவருக்கு புறம்பாக நின்று கொண்டு பொய்யர்களாக வெறும் வெளி அடையாளத்தோடு கிறிஸ்துவர் என்ற பெயரளவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று சொல்லி சிந்தித்து பார்ப்போம். இன்றைய முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது இரண்டு நிலைகளை பற்றி யோவான் அழகாக சொல்லுகின்றார். எதிர் கிறிஸ்துக்கள் என்பவர்கள் யார், ஆண்டவரோடு இணைந்து வாழ்பவர்கள் யார் என்பதை பற்றி. ஆண்டவரோடு இணைந்து வாழ்பவர்கள் எப்படிப்பட்ட வாழ்வு வாழ்வார்கள்? அவர் வருகின்ற பொழுது அவர் வருகை குறித்து வெட்கி விலகாதிருப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அவருக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நிற்பவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்படி. அப்படி தலை நிமிர்ந்து நிற்க வேண்டுமெனில் அந்த அவரோடு இணைந்து வாழ்வதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதையும் யோவான் அழகாக சொல்லி காட்டுகின்றார். முதலாவதாக, தொடக்கத்தில் நீங்கள் கேட்டறிந்ததில் நிலைத்திருங்கள் என்று சொல்லுகின்றார். இயேசுவை பற்றி, இயேசுவினுடைய அருட்சாதனங்களை பற்றி, திருச்சபையின் கோட்பாடுகளை பற்றி நாம் முதலிலே அறிகின்ற பொழுது எத்தகைய வாஞ்சையோடு அதை நாம் தேடிச் சென்றோம். உதாரணத்திற்கு நாம் புதுநன்மை வாங்குகின்றோம், உறுதிபூசல் வாங்குகின்றோம் என்றால் அதற்காக தயாரித்து அந்த அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டவுடன் எத்தகைய ஆர்வத்தோடு அந்த நற்கருணை ஆண்டவரை தேடி வருபவர்களாக இருக்கின்றோம். பழக பழக பாலும் புளிக்கும் என்பதை போல தொடர்ந்து கல்வாரி பலியிலே பங்கெடுக்கின்ற பொழுது, அருட்சாதனங்களை பங்கெடுக்கிற பொழுது அருட்சாதனத்தை பற்றிய அந்த அறிவானது நம்மிலே ஒரு வழக்கமாக மாறுகின்ற பொழுது நம்பிக்கை குறைந்து போகின்றது.
இதைத்தான் திருவழிபாடு புத்தகம் இரண்டிலே படிக்கின்ற பொழுது யோவான் அழகாக சொல்லுவார், நான் உன்னிடம் காணுகின்ற குறைபாடு ஒன்று இருக்கின்றது. முதலிலே உன்னிடம் இருந்த அன்பு இப்போது இல்லை. எந்த நிலையிலிருந்து நீ தவறி விட்டாய் என்பதை நீ ஆய்ந்து அறிந்து அதிலிருந்து வெளிவருவதற்கு முயற்சி செய் என்று சொல்லி அழைப்பார். நம்முடைய அருட்சாதன வாழ்விலும் இந்த நிலை இருக்கின்றது. துவக்கத்திலே ஆர்வத்தோடு துவங்கின நாம் நாள்பட நாள்பட அதிலே தொய்வை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்பிக்கையிலே தளர்ந்து போகின்றோம். நம்முடைய விசுவாச வாழ்விலே தளர்ச்சி ஏற்படுகின்றது. இந்த தளர்ச்சி எதற்கு இட்டு செல்லுகின்றது? ஆண்டவர் விட்டு நம்மை பிரிந்து போக நமக்கு துணை புரியக்கூடியதாக இருக்கின்றது. அதைத்தான் சொல்லி காட்டுகின்றார். நாம் தொடக்கத்திலேயே கேட்டறிந்தவற்றில் நிலைத்திருந்தால் மகனோடு, அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைந்து வாழ்பவர்களாக இருப்போம் என்று சொல்லுகின்றார். நாம் இயேசுவோடு இணைந்திருக்கின்ற பொழுது நாம் தந்தையோடும் இணைந்து வாழ்பவர்களாக இருக்கிறோம். இப்படி தந்தையோடு நாம் இணைந்து வாழ்கின்ற பொழுது கடவுள் நமக்கு அனைத்தையும் வெளிப்படுத்துபவராக இருக்கின்றார். அவர் கொடுத்த வாக்குறுதி நம்மிலே நிறைவேறச் செய்பவராக இருக்கின்றார். அந்த வாக்குறுதியின் பிரகாரம் நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்பவர்களாகவும் நம்மை மாற்றுகின்றார். இப்படி நிலை வாழ்வை பெற்றுக்கொண்டு நாம் வாழ்கின்ற பொழுது ஆண்டவருடைய இரண்டாம் வருகையானது நமக்கு ஒரு அச்சத்தை, பயத்தை கொடுக்கக்கூடியதாகவோ அல்லது அவருக்கு முன்னால் வெட்கி தலைகுனியக்கூடியதாகவோ அமைந்திருக்காது. மாறாக மகிழ்ச்சியோடு அவரை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற மக்களாக இருப்போம். ஆகவே முதல் நிலை ஆண்டவரோடு இணைந்து வாழ்வதற்கு நாம் பெற்றுக்கொண்ட அந்த படிப்பினைகளிலே நிலைத்து வாழ்வது. இரண்டாவது நிலை எதிர்கிறிஸ்துக்கள். எதிர்கிறிஸ்துக்கள் என்பவர்கள் யார்? தந்தையும் மகனையும் மறுப்பவர்கள். இப்படி தந்தையை மறுப்பதற்கு முன்னால் அவர்கள் யாரை மறுக்க வேண்டும்? இயேசுவே மெஸ்ஸியா என்று சொல்லி ஏற்க மறுப்பவர்கள். இவர்களை எவ்வாறு அழைக்கின்றார்? பொய்யர்கள் என்று சொல்லி அழைக்கின்றார். நாம் நாம் பேச்சளவிலே நாம் இயேசுவை அறிக்கையிடாத பொழுது, இயேசுவோடு அதாவது இயேசுவின் மதிப்பீடுகளை நாம் ஏற்றுக்கொள்ளாத பொழுது, அவருடைய விசுவாசத்திலே நிலைத்து வாழாத பொழுது நாமும் எதிர்கிறிஸ்துக்களாக இருக்கின்றோம். இயேசுவோடும் தந்தையோடும் இணைந்து வாழாத நிலையிலே அவரை விட்டு பிரிந்து வாழ்பவர்களாக இன்று கொண்டிருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியை படிக்கின்ற பொழுது யோவான் தன்னிலை அறிந்தவராக இருந்தார். தான் யார் என்பதை தெரிந்தவராக இருந்தார். நான் மெஸ்ஸியா அல்ல என்று சொன்னார். நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் அவரோ தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பார் என்று சொல்லி இயேசுவை சார்ந்தவராக இருந்தார். இயேசுவோடு இணைந்திருந்தார். இயேசுவுக்கு சான்று பகர்பவராக இருந்தார். எனவேதான் திருமுழுக்கு யோவானை பற்றி இயேசு சொல்லுகின்ற பொழுது, பெண்களுள் பிறந்தவர்கள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் ஒருவரும் இல்லை என்று சொல்லுவார். ஆம் அன்பு சகோதரமே, நாம் நம் நிலை உணர்கின்ற பொழுது நான் இயேசுவின் பிள்ளை, கடவுளுடைய பிள்ளை, கடவுளோடு இணைந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கின்ற அந்த நிலை உணர்ந்து வாழ முற்படுகின்ற பொழுது கிறிஸ்துவ படிப்பினைகள் நம் வாழ்விலே நம் சொல்லாக நம் செயலாக வெளிப்படும். அப்பொழுது நாம் கிறிஸ்துவோடும் திருச்சபையோடும் இணைந்து இறைவனுடைய வாக்குத்தத்தத்தில் நிலைத்திருப்போம். அப்பொழுது நாம் கடவுளை மகிமைப்படுத்துபவர்களாக, இறைவனுடைய மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டவர்களாக இந்த உலகிலே வாழ முடியும். அத்தகைய அருளுக்காக கடவுளை நோக்கி ஜெபிப்போம். நமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டிய அன்னை மரியாளின் துணையை நாடுவோம். கடவுள் அன்னையின் வழியாக நம்மையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே. ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது.